பொறுப்பாக பசங்கள், பொறுப்புள்ள பசங்கள், பொறுப்புள்ள.
அப்படி சொல்லு.
எஸ்.
கொள்ளை அடிப்பது, கண்டுபிடி கற்பை கெடுப்பது, வீடுகளுக்கெல்லாம் தீ வைப்பது,
கொலை செய்வது, என் முன்னாடி தாலி நான் அறுப்பது, நான் கண்ட பெண்களை கதற கதற கருப்பாய்ப்பது, கருப்பாய்ப்பது, அதிலே ஸ்பெஷலிஸ்ட் நான்.
என்னப்பா கற்பு அழிப்பது. யாரு?
நான்.
நீ தானே?
ஐயோ ஏழுமலையானே, உன்னை நான் பார்க்க முடியல, எனக்கு கஷ்டமா இருக்குது.
ஐயோ ஏழு மலையானா? ஏய், ஏழு மலையானு மட்டும் சொல்லு. ஐயோ ஏழு மலையானா
இல்லைங்க சொல்லுவோம், ஏழுமலையானே உன்னை பார்க்க முடியல என்னால வந்து, அதனால இந்த உண்டியில பணம் போடுறேன். இந்த உண்டி எங்க போய் சேருது?
போடுறேன். நேரா திருப்பதி உண்டியில போகுது.
திருப்பதியில இருக்கிற உண்டி பணம் எங்க போகுது?
யாருக்கு தெரியும்?
லாரி லாரியா, மூட்டை மூட்டையா, லாரி லாரியா போதான்.
எங்க?
லாரி லாரியா போகுது.
திருப்பதி திருவண்ணாமலை பைபாஸ்ல போய்க்குது.
பைபாஸ்ல போய்க்குது.
கேள்விப்பட்டேன்.
கேள்விப்பட்டேன்னு நேரா போய் பைபாஸ்ல நின்று லாரி ஒன்று வந்துச்சு.
நின்று
சைக்கிளை குறுகில் விட்டேன், லாரி நின்று போச்சு.
விட்ட போச்சு.
மேலே ஏறி மூட்டை தானா உள்ள ஒரு பொட்டிக்குது.
நல்லா பாடுறா.
ஆமா ஆமாங்க, துண்டு துண்டு துண்டுங்க.
திருப்பதி பட்டியா? பகவானே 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 நாராயணா நாராயணா.
என்ன மாதிரி பொருளுக்கு தெரியுமா அதுல?
ஏய், ஜவுளி வாங்குறியா? ஜவுளி உங்க தலைக்கு அழகு தரக்கூடிய ஜவுளி 150 150 150 150.
மச்சா மச்சா தள்ள நீ. ஆனா
இன்னொரு ஐடியா இது ஒரு விட்டு வாங்கம்மா வாங்க.
இன்னொரு வியாபாரம். ஆ ஆ
உங்க வீட்டு தேவையில்லாத சிக்க முடிகளை நாங்கள் நல்ல விலை கொடுத்து வாங்குறோம். 100 கிராம் முடி 100 ரூபாய், 50 கிராம் முடி 50 ரூபாய். என்னடா
சூப்பர். நான் என்ன சொல்றேன்னா, என்னத்துக்கு ராவல கூத்தாடின்னு கஷ்டப்பட்டு இருக்கிறேன்.
ஏன்
நீ வேப்பூர் பஸ் ஸ்டாண்டுக்கு போய் மயிர் வித்துங்கோட நல்ல சேல்ஸ் ஆகும் உனக்கு. அண்ணா
ஏண்டா என்ன தேர்தல் வரும்போது கட்சியில ஜவுளி முடி என்ன ஜவுளி முடி விற்க விடுறா?
அது ஒண்ணு.
எங்க வைக்கிறதுக்கு
ஐயோ, நீ வர சொல்லித்தரேன்.
என்ன சுத்தி கிடக்குது? ஓவர் ஆயிடுச்சா? சுத்தி கிடக்குது.
உள்ளுக்கு நல்லா இருக்கல. ஓய்,
நாம் இருவர் யாரு?
பொறுப்பாக பசங்கள், பொறுப்புள்ள பசங்கள், பொறுப்புள்ள.
அப்படி சொல்லு.
எஸ்.
கொள்ளை அடிப்பது, கண்டுபிடி கற்பை கெடுப்பது,
கொலை செய்வது, என் முன்னாடி தாலி நான் அறுப்பது, நான் கண்ட பெண்களை கதற கதற கருப்பாய்ப்பது, கருப்பாய்ப்பது, அதிலே ஸ்பெஷலிஸ்ட் நான்.
வீடுகளுக்கெல்லாம் தீ வைப்பது, என்னப்பா கற்பு அழிப்பது. யாரு?
நான்.
நீ தானே?
ஆமா.
ஒரு காலத்துல வந்து ஞாபகம் இல்லையா?
ஆய், அது விடு. நோ.
இருந்தாலும் இதெல்லாம் செய்கிற எதற்காக?
ஆ ஏமா வயிற்றுக்காக.
எல்லாம் எஞ்சான் வயிற்றுக்காக. யார் வயிற்றுக்காக எத்தனை எத்தனை போராட்டம் போராட்டம்.
எஸ்.
டேய், காலம் முழுவதும் கொள்ளடிக்கிறோம், கொண்டு மருந்து சேர்த்து வைக்கிறோம்.
ஓ ஆமா. ஏய், ஒண்ணும் கிடையாது, முடியல.
எதனா பயன் இருக்கிறதா? ஒரு ரூபாய் நம்மளால சேர்த்து வைக்க முடியுதா? காரணம், நாம பொண்ணு பொருள் கொள்ளடிச்சு வைக்கிறோம்.
ஏ ஆமா, என்ன பண்றது?
நமக்கு தெரிஞ்சு எவ்வளவு கொள்ளடிச்சு போறோம். நல்லவன் சம்பாதிக்க அதே கதை தான்.
நாராயணன் துண்டு போற கதையா இருக்குது. ஏய், ம்.
போதிலும் இன்றைய தினம் பண்ண பொருளை கொள்ளடிக்க வேண்டாம்.
ஆ.
அது கொள்ளடித்தால் மூன்று பாகமாக பிரிக்க வேண்டும்.
ஏய் போச்சு வாலியா, ரெண்டு பேர் தானே இருக்கிறோம், ரெண்டு பேருக்கு தான் பிரிக்கணும், மூணு பாகம்லாம் பிரிக்கக்கூடாது.
ஏய், யாராவ காரணத்தோடு தான் நான் மூணா பிரிக்கிறேன்.
என்ன? ஏன் எப்படி?
காரணம் இருக்குது. ஏடா மூணு பங்கு பிரிக்கிறேன்னா காரணம் இருக்கும்.
ஆ. ஏங்க ரெண்டு பேர் தாங்க இருக்கிறோம், ரெண்டு பேர் தான் பிரிக்கணும்.
ஒரு பங்கு உனக்கு, இரண்டாவது பங்கு எனக்கு, மூன்றாவது பங்கு அன்னை மாரியாத்தாக்குறா.
எனக்கு, ஏய் யாருக்கு? மாரியாத்தாளுக்கா? அவகிட்டே திருடுறோம், அவகிட்டே கொடுக்குமா?
காரணம் இருக்குதுடா.
என்ன?
கடவுள் தான் நமக்கு கருணை காட்டுவாங்க.
அதானே.
இருந்தாலும் அம்மனுக்கு ஏற்ற ஒரு பங்கு தரேன்.
ஏன் சொல்லுங்க.
காரணம் இருக்கிறது. பொண்ணு பொருள் அம்மன் மீது இருக்கிறது.
ஆமா, படமாட்டாங்க, எடுக்க மாட்டாங்க.
யாராவது ஆசைப்படுவாங்களா? கை தட்டி எடுப்பாங்களா? காரணம் என்னப்பா?
ஆ, கண்ணை குத்திடும், கண்ணை குத்திடும்.
சாமிக்கு வேற வேலை வெட்டியில நேரம் வந்து கண்ணை தாண்டா குத்தும்.
ஆமா, பின்ன என்ன பின்ன என்ன?
சொல்ற பாடுறா, அது எங்க கம்முன்னு உக்காந்து கிடக்குது.
ம்.
அது மேல இருந்தா ஒரு பயம்.
பயம். ஆ, பயம் பயம் தான்.
சாமின்னா ஒரு பயம். ஆகையால சாமி மேல இருக்க பொண்ணு பொருள் எடுக்க மாட்டாங்க.
ஆ. ஏய், போட்டு வைப்போம், அன்னைக்கு எத்திடலாம்.
மூணாவது பங்கு அங்க போட்டு வைப்போம். நமக்கு என்னைக்கு தேவைப்படுதோ நம்மளே போய் உருவின்னு வந்துடலாம். ரெண்டு ரெண்டா.
சூப்பர்.
சரி, இருந்தாலும் நீ எது திசை போற?
நான் வட திசை புறப்படுகிறேன்.
வட தோசை இதான் போம். என்ன வட திசை?
ஏங்க வட திசை புறப்படுகிறேன். ஆமா.
நான் எங்க போகிறேன் தெரியுமா?
எங்க உங்க அம்மா தாலியா இருக்காங்க தானே சுடுகாடே இருக்குது.
நான் போகிறேன் கிழக்கு திசை.
போய் பத்தி போறியா? நான் சுடுகாட்டில் என்ன?
ஏய், சுடுகாடு இருக்குதுன்னு நீ சொல்ற, சுடுகாடுன்னு நம்ம சொல்றோம்.
ஆ. ஆமா,
ஆனா அந்த இடத்துக்கு எவ்வளவு மதிப்பு இருக்கு தெரியுமா?
இதுதான்.
ஏய், கிழக்கு திசைன்னு சொன்னேன்.
ஓ. ஆ.
கிழக்கு திசையில் இருக்க பெரிய பெரிய பங்களா, பெரிய பெரிய வீடு, ஊரை விடாம கொளுத்துவேன், வந்து விடாம கொள்ளடிப்பேன்.
பங்களா. ஆ. ஆமா, அதானே.
புறப்படு, கொண்டு வந்து கொள்ளடிக்க வேண்டாம், சேர்த்து வைக்க வேண்டாம்.
ஏய். ஆ. ஓ.
புறப்படு. புறப்பட்டு சென்றோம், பண்ணு பொருளை கொள்ளடித்து விட்டோம். ஆனா என் கூட போனவன் எங்க மாட்டின்னு உதவாங்கிறது இல்லையே. போனவன் இது வரைக்கும் காணவில்லை. எங்கன்னா மாட்டினானா?
நான் இதுக்கு தான் நான் கூட வர்றது கிடையாது தெரியுமா?
ஏன் என்னத்துக்கா?
சும்மா அச்சுன்னு பேரு, எனக்கு தான் பிடிக்காது.
ஏய், யாராவ என்ன பாட்டு பண்ண?
விட்டாலாக்கடி லேடி நீ கோயம்பேடு வாடி.
பத்தாவது சவுதி லேடி தான் வரும்.
அது ஓ என் வாயில வர்றதுதான் பாட்டு எனக்கு.
உட்டாலகிரி காமநாட்டி.
ஏய், காலை வைக்கிறா, காலை வைக்கலாமா? எப்படி அவட பொருள் இருக்குது அது மேல காலை வைக்கிறா?
ஆடா, பெரிய இந்த பொருளை தான் தருவாரு.
ஓ, என்ன நினைச்சுன்னு காலைல வைக்கக்கூடாது.
ஏய்,
பல வருஷத்துக்கு நம்ம உக்காந்துட்டே சாப்பிட போறோம்.
மத்தவங்களாம் நின்னுக்கிட்டு சாப்பிடுவாங்க, நம்ம தான் உக்காந்து சாப்பிடுமா?
அப்படி இல்லைங்க, கஷ்டப்படாத சாப்பிட போறோம்.
கஷ்டப்படாம அந்த அளவுக்கு இதுல இருக்கு.
ஆமா, அந்த மாதிரி பொருளே தந்துடுவோம்.
எங்க போன?
நான் திருப்பதிக்கு திருவண்ணாமலை போற பைபாஸில் பண்ணிடலாம்.
திருப்பதிக்கு திருவண்ணாமலைக்கு வர பைபாஸுக்கு என்னடா போன?
வேலை இருக்குது.
என்ன வேலை?
நான் பத்தாச்சு மாசம் ஆகக்கூடாது ஜனத்துங்களுக்கு.
ஆமா, கட்டிக்கினு
நான் காய் வேஷ்டி ஒன்று கட்டிக்கின்னு, தலையில் ஒரு துண்டு ஒன்று கட்டிக்கின்னு, பட்டு பட்டியா நாமத்தை போட்டுக்கின்னு, ஒரு குண்டு சொம்பு எடுத்துக்கின்னு, அதில் பட்டு பட்டியா நாமத்தை போட்டுக்கின்னு, ஏழு கொண்டானவன் நான் கோயிந்தா கோயிந்தா.
கட்டிக்கினு போட்டுக்கினு போட்டுக்கினு. என்னப்பா
ஏழு கொண்டானவன், ஏழு கொண்டானவன்.
7 குண்டானா 8 குண்டானா?
அதை சொல்.
வெங்கட்ரமணா நாராயணா கோவிந்தா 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 போது.
கோவிந்தா.
பஜ கோவிந்தா பஜ கோவிந்தான்னு போவாங்க.
ஆமா,
அந்நேரத்துக்கு என்ன பண்ண ஜனங்க சும்மா இருக்குமா?
அது சும்மா சொல்லக்கூடாதுடா.
இல்லைங்க,
நடப்பாதான் போறாங்க பாரு, பாவம்டா.
பாவம் என்ன பண்றது?
இன்னைக்கு கூட பார்த்துட்டா நானு. அப்படியே சாரி சாரியா சாரி சாரியா போய்க்கிறான் ரோட்ல.
அவன் பராத்தனுங்க, நான் நடப்பாதே வரேன்னு சொல்லிட்டு.
சரி, என்ன பண்றாங்க?
அதனால ஜனம் சும்மா இருக்குமா? ஐயோ ஐயோ ஏழுமலையானே உன்னை நான் பார்க்க முடியல, எனக்கு கஷ்டமா இருக்குது.
ஐயோ ஏழு மலையானா? ஏய், ஏழு மலையானு மட்டும் சொல்லு. ஐயோ ஏழு மலையானா
இல்லைங்க சொல்லுவோம், ஏழுமலையானே உன்னை பார்க்க முடியல என்னால வந்து, அதனால இந்த உண்டியில பணம் போடுறேன். இந்த உண்டி எங்க போய் சேருது?
போடுறேன். நேரா திருப்பதி விடல போகுது.
திருப்பதியில் இருக்கிற உண்டி பணம் எங்க போகுது?
யாருக்கு தெரியும்?
லாரி லாரியா மூட்டை மூட்டையா லாரி லாரியா போதான்.
எங்க?
லாரி லாரியா போகுது.
திருப்பதி திருவண்ணாமலை பைபாஸ்ல போய்க்குது.
பைபாஸ்ல போய்க்குது.
கேள்விப்பட்டேன்.
கேள்விப்பட்டேன்னு நேரா போய் பைபாஸ்ல நின்று லாரி ஒன்று வந்துச்சு.
நின்று
சைக்கிளை குரல் விட்டேன், லாரி நின்று போச்சு.
முட்டை போச்சு.
மேலே ஏறி மூட்டை தாங்கன்னா உள்ள ஒரு பொட்டிக்குது.
நல்லா பாடுறா திருப்பதி பட்டியா?
ஆமா ஆமாங்க, துண்டு துண்டு துண்டுக்கும்
பகவானே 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 நாராயணா நாராயணா.
என்ன மாதிரி பொருளுக்கு தெரியுமா அதுல?
ஏய், நான் உன்னை என்னமோ நினைச்சேன்டா.
ஆ குச்சின்னு சௌகரியமா ஆட்டு ஆராட்ட ஆராட்ட சொன்னங்க, அதுதான் சொல்றேங்க.
உன்னை நான் பாராட்டுகின்றேன். ஆளை சொல்லுது. ஏண்டா திருப்பதி பட்டியாது அந்த அளவுக்கு மதிப்பு பொருள் இருக்கு.
ஆமாங்க, பணம் அந்த மாதிரி இருக்குது.
வர்றா.
ம்
அப்படி என்றால் உன்னை நான் பாராட்டுகிறேன் சொன்னேன்.
என்ன 3 பங்கு?
உனக்கு 3 பங்குடா இப்போ. ஆமா, இதுல 3 பங்கு உனக்கு, ஒரு பங்கு எனக்கு.
சரிங்க, சரி விட்டு பரவாயில்ல. ஆ பரவாயில்ல.
என்ன கஷ்டப்பட்டு தந்துக்கிறல, அதனால ஏண்டா பணம் இருக்குதா?
ஆமாம் ஆமாம். ஆ அதெல்லாம் கிடையாது கிடையாது, அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது.
நகை, வைரம், வைடூரியம், பிளாட்டினம், கிரைனைட்டு
ஆ கிரைனைட் கூட கிடையாது. ஜேசிபி கிரைனைட்லாம் கிடையாதுங்க, எதுவுமே கிடையாது.
கோல்டன் நைட் கிடக்குது.
ஏண்டா உலகத்திலே விலை வந்து கிரானைட் மட்டும்தான்.
ஆ ஆமாம், அதை விட பெரிய பொருள் இல்லை.
அப்பேற்பட்ட பொருளே அது இல்லை. அது ஒரு பெரிய பொருள்.
பல வருஷத்துக்கு நம்ம எந்த தொழில் செய்ய வேணாம், உக்காந்த இடத்துல சம்பாதிக்கலாம்.
தேவையில்லை, சம்பாதிக்கலாம்.
ஆமா, யார் யாருக்கு பணம் வேணுமோ அப்படியே தூக்கி தூக்கி விசிறு அடிக்கலாம்.
நம்ம இங்கிருந்து இப்ப புக் கட்டுற யாருக்கு எவ்வளவு லோனு கேட்டு நம்ம கொடுத்துடலாம்.
ஆமா, அந்த மாரி பொருள் உள்ளங்குது.
இருக்குது.
ஆமா, கண்ணை மூடு, நான் சொல்லும் போது கண்ணை திறக்கணும், சரியா?
இப்ப நீ எடுக்கிறத நான் பாக்குறேன். நான் காட்ட மாட்டேன். ஆகட்டும்.
திறக்கணுமா?
போற
எஜமா கண்ணை திறக்கலாம்.
திறந்து பார்க்கலாமா?
சூப்பரான பொருள்
பகவானே ஏழுமலையானே, கண்ணுக்கு தெரிவிக்கலாம், பொக்கிஷமா இருக்கட்டா. நாராயணா நாராயணா.
எஜமா. என் மயிர் எஜமா, தலைவா, என் மயிர் தலைவா, என் மயிர் தலைவா, தலைவா மயிறு மயிறு தலைவா.
யார் மகன் தெரியுமா? இத்தியாடா சொன்னடே.
ஆமா,
ஈரம் மேல மூட்டி இந்த ஜடமுடி வச்சு என்ன பண்ண போற?
என்ன நினைச்சிருக்கிற?
ஜவுளி முடி வச்சு என்னத்த சம்பாதிக்க முடியல.
இன்னைக்கு வந்து சொல்றதுக்கு இல்லைங்க.
போடா, நம்ம ஆசை காட்டி மோசம் பண்ற.
இன்னைக்கு நம்ம செத்துட்டுன்னா விதி வருஷத்தால இன்னைக்கு எதுவுமே புதைக்கிறாங்க.
ஆமா.
பட்சத்து பிறகு ஒரு வருஷம் நோண்டி பாரு, ஒரே ஒரு எலும்பு கூட இருக்காது.
ஆமா, அப்படியே இருக்க காலத்துக்கும் அழியாத பொருள்.
ஆனா இந்த மயிறு மட்டும் அப்படியே இருக்கும். காலத்துக்கு அழியாத பொருள் மயிறு.
யார் யார் மயிரா?
இது மயிறு சொன்னங்க.
முடி.
இதை வச்சு என்ன பயன்படுமா?
என்னதான் பண்ண முடித்து வச்சுக்கிறேன்.
இந்த ஊர்ல இன்னும் 5 நிமிஷத்துல பணம் ஆகிடுது இத.
ஏத்த ஈத்த எப்படி?
ஆமா, ஏன்னா அந்த காலத்துல பொம்னாட்டிங்கெல்லாம் இருந்தாங்க.
ஏன் இந்த காலத்துல யாரும் பொம்பளை இல்லையா?
அப்படி கிடையாதுங்க, அந்த கால பொம்னாட்டிங்கெல்லாம்.
அந்த கால பெண்கள், இந்த கால பெண்கள்
ஆமா, ஆனா அப்படியே கூந்தல விரிச்சு விட்டாங்கன்னா பின்னங்கால வந்து அதிகம், அது அவ்வளோ நீட்டு இருக்கும்.
அதிகம். காரணம் இருக்குதுடா.
ஆமா, ம், ஆமா, சிக்கன் ரைஸ், எக் ரைஸ் இந்த மாதிரி அடிக்கிறாங்க.
அதுக்கு முன்னே இருந்த பெண்கள் எல்லாம் இயற்கை உணவை சாப்பிட்டாங்க. இப்ப எல்லாம் இருக்கிற சிக்கன் ரைஸே
எக் ரைஸ் பிரியாணி அந்த மாதிரி அடிச்சா என்ன ஆகுது?
அச்சா என்ன ஆகும்?
அதுதான் சொல்றேன்.
இருக்கிற முடி கூட பியூட்டி பார்லர் போய் கட் பண்ணி விட்டு வந்துடுறாங்க.
ஆமா, அதான். ஏன்னா அந்த காலத்து பொம்னாட்டில நீட்டா இருக்க முடி.
ஆமா,
இந்த காலத்துல ஒரு ஜக்காத்து கூட கிடையாது.
ஏன்
ஆனா காது காது விட்டு கீழே வர மாட்டேங்குது, இறங்க மாட்டேங்குது.
இறங்க மாட்டேங்குது. ம்,
இதுல வேற நல்ல பாம்பு படம் எடுக்கிற மாதிரி பொப்பு ஒன்று வச்சுக்குது, அஞ்சு நாங்க எடுத்துன்னு மாதிரி அப்படியே நந்துக்குன்னு பாரு, போய் சுத்து தூக்கின்னு போகுது.
எங்க என்ன? ம்,
அந்த மாதிரி இப்படி நந்து போவோம் போகும்போது பஜார்ல.
போகும்போது எதுக்கு வர பார்த்தாலும் பயப்படுவான்.
ஆமா, இந்த மாதிரி முடி வச்சு வித்துன்னு வச்சுக்கோ, பின்னால போனா எவனா இசுன்னு போடுவான்.
ஆ, அதனால
அதனால பாரு, அப்படி முன்னால போட்டு ஸ்டைலா போவாங்க.
எப்படி எடுத்து கொடுக்குறீங்க?
இப்போ 5 நிமிஷத்துல வியாபாரத்தை பாரு.
அவங்க துட்டு ஓடும்.
அம்மா தவறுமா
150 ரூபா.
கூத்தாடிங்கிறாங்க, மத்தியானம் வச்சுருக்கீங்க. மத்தியானம் வச்சு நேரமா வீட்டை என்ன பண்றீங்க? இந்த முடி வச்சுருக்கிறேன், மத்தியானம் வச்சு திரும்பி மத்தியானம் வச்சுக்கிறீங்களா? தக்காளி பத்தல அம்மா மட்டை வச்சுக்கிறேம்மா. ஜவுரி ஜவுரி ஃபங்க்ஷனுக்கு சூப்பராக இருக்கு. ஜவுரி முடி முடியா ஜவுரி முடியா ஜவுரி முடியா முடி வாங்கலையா முடி.
என்னடா என்னைக்கு முடிக்கிறது இல்லையா? என்னைக்கா வித்து முடிக்கிட்ட?
நல்லா தான் இருக்கிறேன்.
என்னைக்கு வித்து சொல்லியா பாரு.
என்ன
தமிழ்நாட்டி பண்ண எப்படி மிக்க தெரிஞ்சா வைக்கிறதுல ஓரம் போயிடணும். செய்யற தொழிலை சிறப்பா செய்யணும், தெளிவா செய்யணும்.
சரி சரி.
ஜவுரி முடி வாங்கலையா? ஜவுரி முடி.
கெத்து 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 தர கெத்து கெத்தாகல.
என்னடா ஓரத்தில் சொல்லியா?
ஆ ஆ
இப்போ வைக்கிற பாரு. ஜவுரி முடி வாங்கலையா? ஜவுரி முடி.
ஏய்
உங்க தலைக்கு அழகு தரக்கூடிய ஜவுரி முடி 150 150 150 150.
ஆ ஏய் மச்சா மச்சா தர நீ. ஆனா சூப்பர்.
சூப்பராகிறா?
ஆ இன்னொரு வியாபாரம்.
இது ஒண்ணு விட்டுரு.
ஆ ஆ
இருக்குது. வாங்கம்மா வாங்க. உங்க வீட்டில் தேவையில்லாத சிக்க முடிகளை நாங்கள் நல்ல விலை கொடுத்து வாங்குறோம். 100 கிராம் முடி 100 ரூபா, 50 கிராம் முடி 50 ரூபா.
ஏய் சேக்கா சூப்பர்.
என்னடா?
நான் என்ன சொல்றேன்னா, என்னத்துக்கு ராவல கூத்தாடின்னு கஷ்டப்பட்டு இருக்கிறேன்.
ஏன்
நீ வேப்பூர் பஸ் ஸ்டாண்டுக்கு அப்புறம் மயிர் வித்துக்கோட நல்ல சேல்ஸ் ஆகும் உனக்கு. அண்ணா
ஏண்டா என்ன தேர்த்து வரும்போது கட்சியில ஜவுரி முடி எத்தனை ஜவுரி முடி விற்க விடுறா?
அது கூட எவனோ ஜட போட முடியா பார்த்து வச்சுக்கிறான்.
ஏய் சரடா, பொண்ணு பொருளை வெளியே போகட்டேன்.
இல்ல ஆ என்ன யார் இது போட்டு எங்க நான் ஒன்று கூட கூட முடியல.
உன்னால முடிஞ்சு நீ கொண்டு வந்த. நான் கொண்டு வந்திருக்க பொண்ணு பொருளை பார்க்க போறியா? யாருன்னு யாருக்கிட்ட போய் கேட்க போற?
அங்க கூட்டி வச்சிருந்தாங்களா அந்த பொட்டி? சிரிக்காத சூத்துவாய் எரியுது.
ஏய், இருக்கட்டும், இருந்தாலும் பொண்ணு பொருள் உலகத்தில் போகட்டும்.
ஆதிபத்த டிஸ்டர்பர். சரிங்க. ஆ ஓகே.
எனக்கு ஒரு சந்தேகம், பெண்கள் அதிகமாக கூடுமிடம்
என்ன ஒயின் ஷாப் சி குளக்கரை.
குலக்கரை இருந்தாலும் கொண்டு போய் இருக்கட்டும்.
ஆமா. ஆ ஆ ஆ ஆமா.
எனக்கோ தாக விட அதிகமாக இருக்கிறது. தண்ணீர் அருந்த வேண்டும். அதோ தெரியுது பார்த்தாயா பொற்றாமரை குளம்.
குள.
அந்த பொற்றாமரை குளத்தை அருகாமல் சென்று நீர் எழுந்துவிட்டு பிறகு பங்கு பிரிக்கலாம்.
ஏய் ஆ வராவோ.
அம்மாடி, குளக்கரைக்கு சென்று தண்ணீர் அந்த முறை குடித்துட்டு செல்ல வேண்டும் அல்லவா? நதியோரம் நதியோரம்
நதியோரம்
கால் சிலிப்பாயிடுச்சு சாமி, கால் சிலிப்பாயிடுச்சுங்க.
தருக்காரு திருப்பி ஆவண்டா உனக்கு.
தப்பா நினைச்சுக்காது சாமி.
ஏய், தண்ணீர் அருந்து வேண்டும் என்று புறப்பட்டோம்.
ஆமாம்
இருந்தாலும் ஏதோ ஒரு பால்வாசம் கேட்கிறது.
ஆமா.
யாருக்கு பிடித்து பார்க்கலாம்.
போலாமோ.
அப்படியே ஒரே சொல்லிடுவோம். அப்படியே நான் போய் சொல்றேன்.
நீ குடிக்க போறதா அப்படிதான் போற, நீ போய் பிடிக்கிற மாதிரியே போற.
யாராவ பதுங்கி பதுங்கி போனாதான் பெண்களை பார்க்க முடியும். நம்ம தரா கூட ஓட்டாங்க என்ன பண்ணுவேன்?
ஆமா, ஓட்டு அதுதான் சொல்றேன்.
ஏய், இருந்தாலும் யாரோ ஒரு பெண்ணானவர் தெரியவில்லை.
போன மாதிரி இருக்கணும். ஆமா,
ஆடிக்கொண்டு பாடிக்கொண்டு அழகாக துள்ளி துள்ளி ஓடிக்கொண்டிருக்கிறார்.
பின்னாடி போனா போட முன்னாடி கூட பிடிக்க முடியாது.
ஒரு கோயில போறோம்.
குறுக்கு வழி கோயில முதல் மாதிரி அமுக்குறோம்.
அம்மாடி, குளக்கரை வந்து விட்டு எவ்வளவு பெரிய கொலடி அம்மா, தண்ணீர் அடி அம்மா, நிறைய இருக்குது.
பின்னால் அடி, பின்னால் அடி.
ஐயோ அம்மா,
இந்த காலத்தில் வழியாக வருகின்ற நேரத்தில் ஒரு கருத்து மகுடி ஒரு பெண்ணை துரத்தி கொண்டு செல்கின்றார். அந்த கருத்து மகுடியார் அந்த பெண்ணுக்கு ஆபத்து நேருமா? விரைந்து சென்று அந்த பெண்ணை காப்பாற்ற வேண்டும்.
ஐயோ ஐயோ
ஐயா பொம்பளை,
ஐயோ கல்சட்டி, ஐயோ கல்சட்டி, ஐயோ கல்சட்டி, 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 கல்சட்டி.
ஐயா கூசட்டி, ஐயா கூசட்டி, ஐயா கூசட்டி, கூசட்டி, கூசட்டி.
ஏய் அம்மல செம்ம பீருடா.
நம்ம பேரு கூலி கண்ணாடி ரத்தமா பிரிச்சு சொல்லிட்டு வந்துட்டேன் பாரு.
ஏ அட பாவி டேய், வேறு வேறு கடா. ஏன்டா என் உயிர் எடுக்கிற நீ?
ஐயோ, வேறுதான் நல்லா இருக்கும்.
எல்லாம் நான் படுற துன்பம் இருக்குது பாரு.
நீ இதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன்.
அனல் வீசுதுடா, அங்கமெல்லாம் எரியுதுடா டேய்.
அங்க எரிதா தண்ணி தண்ணி ஊத்துட்டுமா நானு?
ஆமாண்டா.
கூலிங் தண்ணி நல்லா இருக்கும்,
யாருக்கு வேணாம் தண்ணி?
டேய் பாலனா,
நீயே குடுறாது.
பேச்சு நினைக்கிறேன்.
பாலனா, சின்ன பையனா சின்ன பையன் மாதிரி நடந்துக்கணும்.
அனல் வீசுது.
ஏன் என்ன என்ன உதவி பண்ண?
பெரியவன் பெரியவன் மாதிரி நடந்துக்கணும். இப்ப எனக்காக நீ உதவி பண்ணணும். இப்ப நீ போற, அவன் யாரு, எந்த நாடு, யாரு
எங்க போனோம்? ஆ சொல்ற பாடு.
அட பாவி.
நாடா நாடா. சரி சரி, சாரி சாரி.
அவன் யாரு, எந்த நாடு, அவன் பேரு கொஞ்சம் போ போ போறப்பா.
ஆ நான் கேட்டு வரேன், நீ போ. யாரா?
டேய் சிரிக்காதடா, ஜிலேபி வாயா. ஐயே,
What is your name?
எனக்கு இங்கிலீஷ்லாம் தெரியாது, தமிழ் தாங்க.
உன் பயிர் என்ன?
என் பையன் பொண்ணுங்க.
சாமி எந்த கோ 51ங்க. கோ 51.
அவ பொண்ணு
இந்த கோ 51. குண்டுன்னா குண்டா?
இல்லப்பா,
ஆ சரி, நான் கேட்டு வரேன்.
தமிழாட்டி கேட்கிறேன்.
கேட்டு அவர் என்ன சொல்றாரு பாருப்பா. யாரு மச்சான்? என்னடா அவன் யோசிக்கிறான், அவன் தெரியல போல. சரி விடு. சரி, நாங்க யாரு தெரியுமா?
ஆமா, நீங்க யாருங்க?
யாரு? கருத்த முகமடி.
யார் நீங்க? ஓ, லக்காடிங்களா? திருட்டு லக்காடி பசங்களா?
ஆமா, லக்காடிக்கு லைட் தூக்குற பசங்க.
பார்க்கும்போதே தெரியுது.
எங்களை பத்தி தெரியாது. உங்களை 5 நிமிஷம் கருப்பு அழிச்சிடுவோம்.
லக்காடி
யோசிச்சு நானே என்ன பண்ணிக்கிறான்? உன்னை பார்க்கும்போது மச்சான், இது எனக்கு தானே வீயம் போல, எனக்கு
பார்க்கின்ற பொழுது டே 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 வேறு வேறுடா, என்ன உப்புடா.
எது?
நீ செட் ஆகாது மச்சான்.
டேய்,
என்னை பார்த்தோன்னே சரி
உன்னை பார்த்த உடனே மூஞ்சி வச்சிருக்கிற மத்தியில.
ஐயோ, எப்படி நம்ம ஜிலேபி
டேய் வா.
உன் மூஞ்ச எழுதிக்கிறான் பாரு, கேள்வி சூத்தாட்டம்.
யாருக்கா? டேய், நான் யாரு, எப்பேற்பட்ட ஆளு, எனக்கு தானே செட் ஆவா?
என்ன
நீ சின்ன பையன், இங்க நிற்காத.
பார்த்தோன்னே
இங்க நடக்கிறதெல்லாம் நீ பார்க்க கூடாது.
ஏன்
இங்க பார்த்தீங்கன்னா உன்னை வாரி அடிச்சிட போடா.
நான் எலுமிச்சை மாதிரி சுத்தி போட்டுக்கிறேன்.
தலையெழுத்தா போச்சே.
போ, இன்னைக்கு பூரா சுத்திக்க தெருல போ.
போனோம்னா
போடா.
ஐயா, யார் நீங்க?
போறேன்னா போனா
நான் யார் என்று தெரிய வேண்டாம். கருத்த முகமடி நாங்கள்
வர வேண்டிய காரணம்
வழியிலே நின்னுங்கிறான்.
அழகுல.
தலையெழுத்து தலையெழுத்து. ஏன்டா உயிர் எடுக்கிற?
ஏங்க இப்படி போலான்னு சொல்லிட்டு போறான், அந்த அஜித் பையன் வழியிலே நின்னுங்கிறான்.
நான் வைக்கிறேன் வைக்கிறேன்.
இடம் விட மாட்டேன், பேன் காத்து நின்னுங்கிறான்.
நான் வந்து போடுறேன் பண்றேன். போடா போ.
நான் இப்படி போறேன் போறேன்.
ஐயா, யார் தான் நீங்க?
கருத்த முகமடி நாங்கள்.
இன்னும் நின்னுக்கிறான் பாரு.
வர வேண்டிய காரணம் ஏ என்னதான் உன் தலையெழுத்து?
உங்க அம்மா தாலியார் நின்னு கம்முன்னு வந்துடுறேன். அந்த பக்கமா அந்த பக்கமா நான் நின்னுக்கிறான், அந்த பக்கமா நான் நின்னுக்கிறான்.
எங்கடா பேச முடியாது.
ஒரே இடமா நிக்கிறதுல
உனக்கு போறதுக்கு வழி வரும் தானே?
இல்லப்பா.
நேரா அப்படி போ.
சரி, என்னை அமுச்சிட்டு நீ என்ன தான் பண்ண போற?
வெங்காயம் வெட்ட போறேன்.
சாமி, நான் தோல் உரிக்க வரேன்னு.
நீ ஒன்னே ஒரு இந்த வரலடா.
ஏங்க நீ மாவு பேசியிருந்தா நான் உண்டை பிடிக்கிறேன், நல்லா இருக்கும்.
நீ ஒட்ட போச்சாக்கா நான் போட போடவா?
போடா போடா, அருமையா இருக்கும்.
ஏய் போடா
ஐயா,
போடா.
ஏய் மொத்த போடா அடி தேவடியா பையா.
என்ன தலையெழுத்த போச்சு.
மொத்த யார்கிட்ட பேசுங்க? நானும் கம்முனுங்கிறேன்.
நேரமா என்
என்னன்னு தெரியலம்மா.
உன் வந்தது நான் ஆளன்னா நான் எல்லாத்தையும் கூட்டு போறேன்.
இவனுங்கிட்ட வந்து மாட்டிக்க முடியுங்க.
அந்த பொண்ணு வந்தானே என்ன உள்ள அனுப்புறான். நீ நான் அவ்வளோ பெரிய நீ தான் செய்ய, நான் செய்ய மாட்டேனா? மொத்தம் யார்கிட்ட பேசுகிறேன்?
என்னடா போடி போடணும் வரீங்க? நான் டவுன் வண்டியா நானு?
அடிக்கும் அம்மா லவ்லியா போய்
ஏன்னா நீ தான் செய்வேன், நான் தான் செய்வேன்.
அப்படின்னு நீ என்ன கேளு, நான் உள்ள போறேன்.
இவ்வளவு நேரம் என்ன கேட்கலையா?
நான்
ஏய், யார் தாண்டா பாவிங்க நீங்க? நீங்களே என்னை வெட்டி மாடிறீங்க.
நாங்க கருத்த முகமுடி.
வர வேண்டிய காசு.
ஏய், இதுக்கு மேல வந்தாலும் வச்சுக்க, என்ன கட்டாலே அடிப்பேன்.
மா பார், இப்ப தண்ணி இல்லை என்ன பண்ணு? குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை சொல்றான். கேன் எடுத்து போறேன்.
தண்ணி எடுக்க தானே நான் வந்தேன். ஏன்னா என் உயிர் எடுக்கிறீங்க?
ஓ, நான் எடுத்து தரமா தண்ணிய?
நீ எடுப்பியா?
என்ன நினைச்சுன்னுக்குறா?
உனக்கு அனுபவம் கிடையாது. டேய்
என்ன பார்த்து தண்ணி எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரா?
நீ தண்ணி எடுப்பேனா?
பாக்குறியா?
உனக்கு தெரியுமாடா?
கேன்ல பிடிச்சி. என்ன?
கொடுங்க. சரி, ரைட்.
ஆ.